ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, +2 result வர்றதுக்கு முன்னாடியே சீட்டு வந்து எல்லா மாணவர்களும் புக் பண்ண சீட்டு அதிகபட்சம் எவ்வளோ தெரியுங்களா? இதுதான். இந்த கோர்ஸு தான் வந்து அதிகபட்சமாக select பண்ணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அது மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு சொல்லுவாங்கல்ல, நிறைய மாணவர்களுக்கு கவுன்சிலிங் இருக்க விஷயமே தெரியாது போல், என்னன்னு தெரில, அதோட விழிப்புணர்வு இன்னுமே தெரியல. நம்மள மாதிரி யூடியூபர்ஸ் நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க, நிறைய வீடியோ பார்க்குறாங்க, சில பேர் அதை மதிக்கிறதில்ல. அதனால் நான் வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு வேண்டுகோள் சொல்கிறேன், பார்ப்பாங்களான்னு தெரியல, அட்லீஸ்ட் மீடியா பார்த்தா பரவாயில்ல. மீடியாக்காரங்களுக்கு ஒன்றே ஒன்று என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா, இந்த இன்ஜினியரிங் படிப்பு மட்டும் இல்லை, எல்லா கவுன்சிலிங்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூஸாக, ஃப்ளாஷ் நியூஸாக இந்த அளவுக்கு வரப்போகுது, ஒரு பரபரப்பான ஒரு நியூஸாக போடணும்னு நான் நினைக்கிறேன். இந்த கவுன்சிலிங்லாம் இருக்குது கவர்மெண்ட் கோட்டாவில், இதெல்லாம் படிக்கலாம். அண்டு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் அவசரப்பட்டு போய் சேர வேண்டாம். கவர்மெண்ட் கோட்டாலே ஃபீஸ் கம்மியாக நம்ம இப்படி வந்து படிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் நிறைய பேருக்கு போய் சேர்றதில்ல. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நியூஸ் சேனலில் சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னு பாருங்கள், +2 result வர்றதுக்கு முன்னாடி, இனிமேல் தான் வரப்போகுது. உடனே இப்போ ஒரு வாரமாக ஒரு வைப் ஓடிக்கிட்டு இருக்குது. என்னென்னா, சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய் சீட்டை புக் பண்ணிடலாம், பையன் வந்து மார்க் கம்மியாக எடுப்பான்னு சொல்லிட்டான், result வர்றதுக்கு முன்னாடியே கட் ஆஃப் மார்க் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வந்து பையன் மேக்ஸில் சரியாக பண்ணல, ஃபிசிக்ஸில் சரியாக பண்ணல, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்காரனுங்க ஒரு சில சப்ஜெக்டில் கம்மியாக எடுத்துருவேன், நான் டோட்டல் கம்மியாக வரும், ஸோ அதனால் நான் வந்து சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜில் நல்ல காலேஜில் போய் புக் பண்ணிக்கிறேன், தப்பே கிடையாது. இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்ட்ரெயிட்டாக போய் சேர்றவங்க ஓகே, ப்ரைவேட் காலேஜில் TN Gaza Tamil Nadu government arts and சயின்ஸுன்னு சொல்லக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏழை மாணவர்களுக்காக, ஒரு மிடில் கிளாஸ் மாணவர்களுக்காக என்ன சொல்கிறது, கவர்மெண்ட் கோட்டாவில் படிக்கணும்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு. அதுக்கு வெயிட் பண்ணுங்கள், மேனேஜ்மெண்ட்டில் சேரணும் அவசியம் இல்லை. இல்லை ப்ரைவேட்டில் ஒரு நல்ல கல்லூரியாக, டீசெண்டான ஒரு நல்ல கல்லூரி, நல்ல பிளேஸ்மெண்ட் கல்லூரியாக போய் சேர்ந்துருங்க. நான் சொல்கிறது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு. பிஇ பிடெக்கில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டொனேஷன் பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த வருஷம் டொனேஷன் அதிகம் பண்ணியிருக்காங்க, டொனேஷன் அதிகப்படுத்தியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த டொனேஷனை கொடுக்குறக்கும் ரெடியாக இருக்காங்க. நான் வந்து யாரையும் தப்பு சொல்லலை, காசு இருக்கிறவங்க போய் சேருங்கப்பா, இல்லைன்னு சொல்லலை. மார்க் வரும் தெரிஞ்சும் போய் சேர்றீங்க பார்த்தீங்களா, அதான் எனக்கு புரியல. நிறைய பேர் மார்க் வரும் ஆனால் வராது, ஒரு 10 மார்க் கம்மியாக வரும்னு சொன்ன உடனே போய் சீட்டை புக் பண்ணிடுறீங்க. Wait for counselling. Sir mark வந்ததுக்கப்புறம் கம்மியாச்சுன்னா சீட் கிடைக்காத, 1.5 லட்சம் சீட் இருக்குங்க, கண்டிப்பாக சீட் கிடைக்காம இருக்காது பிஇ பிடெக்கில். அதில் வந்து இந்த டிஎன்இஏ கவுன்சிலிங்கை கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணுங்கள். இன்னொரு 4 நாளில் போர்ட்டல் ஓப்பன் ஆயிரும், ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் பாருங்கள் சூடு பிடிக்க போகுது. கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் விழிப்புணர்வு வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதிகமாக மாணவர்கள் விருப்பப்பட்ட பாடம்னு வந்து பார்த்திங்கன்னா பிஇ பிடெக்குன்னு எடுக்கும்போது AIDS course, CSC, cyber security, AML, ECE, IT, food technology. இந்த புது புது படிப்புக்குன்னு வந்த ஒரு ஒரு விஷயந்தான் இது. ஃபுட் டெக்னாலஜிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காலேஜில் அதிகமாக இருக்குது. இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா டொனேஷன்ஸ் அதிகமாக வாங்குறதில்ல செகண்டரி பிரான்ச்சஸ்னால. ஃபீஸ் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி மெரிட் மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் மூலயமா அது போயிடுறாங்க. ADS and CSC, cyber security இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிமாண்டான கோர்ஸ். இதெல்லாம் வந்து கவுன்சிலிங்கில் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா 170க்கு மேலே இருந்தால் ஈஸியாக நல்லா காலேஜில் கிடச்சிரும். 150க்கு மேலே இருந்தால் கொஞ்சம் யோசனை தான். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். பிசி, ஓசி, எம்பிசி, பிசிஎம்க்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் இப்போவே போய் சீட்டை புக் பண்ணுறாங்க. யாருக்கு நான் சொல்கிறேன், 150லேருந்து 170 வரைக்கும். 150 கீழே கட் ஆஃப் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இதுக்கு டிமாண்டான ஒரு விஷயம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 12லேருந்து 13,000 சீட்டு வரைக்கும் தான் ஏடிஎஸ்ல இருக்கும் மொத்தமாகவே. சைபர் செக்யூரிட்டின்னு எடுத்துட்டிங்கன்னா அதெல்லாம் கம்மியான சீட்டு தான் இருக்கும், 4-5,000 சீட்டு தான் இருக்கும். இப்போ இந்த வருஷம் சிஎஸ்சி மட்டுமே 25,000 சீட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சிஎஸ்சினா கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடையாது. ADS, computer science, cyber security, AML, computer communication, IoT, internet of things, artificial intelligence and machine learning, IT, இந்த மாதிரி பல விதமான கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் இருக்குது. அதில் 25,000 சீட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதோட விளைவுகள் என்னென்னு அப்புறம் நான் பேசிக்கிறேன். ஆனால் இந்த சீட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது எதுக்குன்னா கவர்மெண்ட் கோட்டாவில் கண்டிப்பாக இந்த சீட்ஸ் எல்லாம் வரப்போகுது, அதில் எடுங்க பொறுமையாக. அதனால் பயப்படணும்னு அவசியம் இல்லை. போன தடவை 160 கிடச்சவங்களுக்கு இந்த தடவை 150க்கே கிடைக்கும், வேணா பாருங்கள். அதனால தான் கட் ஆஃப் டிக்ரீஸ்னு ஒரு வார்த்தை கூட சொல்லியிருப்பேன். அதனால் அவசரப்பட்டு நீங்கள் ஒன்றும் அவசரப்பட வேண்டாம். திங்கக்கிழமை result வரட்டும், கட் ஆஃப் வரட்டும், நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? கம்மியாக வந்தால் அதுக்கு என்ன பண்ணலாம், அதிகமாக வந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்களா. அதை விட்டுட்டு அறிபறியாக போயிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க எடுத்துட்டான், அவன் எடுத்துட்டான், இவன் எடுத்துட்டான்னு சொல்லிட்டு இதை போய் எடுத்துகிட்டு இருக்காதிங்க. ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸுக்கு வரக்கூடிய மோகம் சரியான ஒரு வாய்ப்பாக இருக்குது, சரியான ஒரு என்ன சொல்கிறதுங்க வரவேற்பாக இருக்குது சொல்லக்கூடியது ஒரு விஷயம் தான் ஏடிஎஸில். ஸோ இதுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல ஸ்கோப் இருக்குது. மனுஷன் ஹியூமன் செய்யக்கூடியது எல்லாமே ஏஏ பண்ணிடும் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ கூட வாட்ஸ்அப்பில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எல்லாமே விஷயம் தெரிஞ்சனால ஏடிஎஸ்கே எல்லாம் மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சிஎஸ்சிலேருந்து ஏடிஎஸ்கே மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் 25,000 சீட்டு வருஷம் வருஷம் இருக்கும். ஏடிஎஸில் கம்மியான சீட் தரக்கு இந்த வருஷம் ஏடிஎஸ்லேயும் அதிகப்படுத்துகிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். கண்டிப்பாக எல்லா டீட்டெயிலும் நம்ம இன்ஜினியரிங் கவுன்சிலிங் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பல விஷயங்கள் தெரியும். ஏன்னா ஒரு ஒரு காலேஜுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இ புக்லெட் அப்படின்னு ஒன்று காலேஜ் வைஸ் அனுப்புவாங்க. அதாவது கவர்மெண்ட் அனுப்பும், டிஎன்இஏ வெப்சைட்டில் தான் வரும். ஒரு ஒரு காலேஜுக்கும் அனுப்பும். ஒரே ஒரு காலேஜ் பற்றியும் டீட்டெயிலாக இருக்கும் அதில். ஓகேவா? ஸோ இதுதான் அதிக மாணவர்கள் விருப்பப்பட்ட ஒரு பாடப்பிரிவாக இருக்குது இந்த வருஷம். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் பிபிஏ, பிகாம், சயின்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா food technology, computer science, ADS. Food technology இதில் கிடைக்கலன்னா இதில் போயிடுறாங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அதிகமாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எதுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து டிஎன்பிசிஎஸ், ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்ல எல்லாம் நம்ம போய் வந்து எழுதலாம் அப்படிங்கிறனால ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸே படிச்சுக்கலாம், கவர்மெண்ட் வேலைவாய்ப்புக்காக படிக்கிறாங்க. பிபிடெக்கு பணம் கொடுத்து படிக்கணுமே சொல்லிட்டு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் போய் கவர்மெண்ட் வேலைக்காக 3 வருஷம் டிகிரி படிச்சுக்கலாம்னு படிக்கிறாங்க. ஸோ இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா மவுசு தான் இந்த கோர்ஸுக்கெல்லாம். கண்டிப்பாக கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உஷாராக இருங்க. பணத்தையும் செலவழிக்கக்கூடாது, பணத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. கவர்மெண்ட்டு உங்களுக்காக சீட்டு வச்சு காத்துக்கிட்டு இருக்குது. அதில் ஃபீஸு எவ்வளோ எல்லாமே நம்ம சேனல்லே டீட்டெயிலாக வீடியோ போட்டாச்சு. கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், நல்ல சீட்டை நம்ம எடுத்துக்கலாம். 100 கட் ஆஃபாக இருந்தாலும் சரி, 150 கட் ஆஃபாக இருந்தாலும் சரி, 200 கட் ஆஃபாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வாய்ப்பு உண்டு. 1.5 லட்சம் சீட் இருக்குது. அதில் நல்ல சீட்டுமே 1,10,000 சீட்டு வரைக்கும் நல்ல சீட் இருக்கும். கன்ஃபார்மாக நல்ல கல்லூரியில் கிடைக்கும், பார்க்கலாம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி அவசரப்படாதீங்க. Thank you.